முடி வளர்ச்சிக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் நீளமான முடி வளர்கிறதுக்கும் ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து எடுத்துக்கலாங்க. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்பிலை, கற்றாழை. கற்றாழை கட் பண்ண சொல்ல அதில் மஞ்சளாக ஒரு லிக்விட் மாதிரி ஒழுகுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே கட் பண்ணி அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஜல்லி மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு 7 வாட்டி நல்லா தண்ணி நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ ஒரு 15, செம்பருத்தி இலை ஒரு 15, வேப்பிலை அரை கைப்பிடி அளவுக்கு, மருதாணி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு, முருங்கைக்கீரை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு, கருவேப்பிலை 1.5 கைப்பிடி அளவுக்கு, Avuri podi வந்து 25 கிராம் எடுத்திருக்கேங்க. Vellai karisalankanni keerai podi 25 gram எடுத்திருக்கேன். உங்களுக்கு கீரையாக கிடைச்சாலும் நீங்கள் அப்படியே சேர்த்துக்குங்க. Nellikka ஒரு 4 எடுத்திருக்கேன். Karunjeeragam வந்து 10 கிராம், vendhayam ஒரு 10 கிராம், Chinna vengayam ஒரு 10-15 எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் வந்து அரைச்சி வந்துடலாங்க. எண்ணெய் சேர்த்துக்குங்க, தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்குங்க. செக்கில் ஆட்டின எண்ணெயாக சேர்த்துக்குங்க. எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரை லிட்ரு மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்க்கு வேண்டிய அளவுங்க இது. இப்போ இரும்பு வாணலை வச்சுட்டு அரைச்சிட்டு வந்த இந்த பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்ங்க. இப்போ அது கூட நம்ம Avuri podi, Vellai karisalankanni keerai பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 20-25 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதிலே அடுத்த நாள் காலையில் வடிகட்டிக்கலாம். இந்த எண்ணெயை நீங்கள் டெய்லியே வந்து தடவிட்டு வரலாங்க. தலை வாஷ் பண்ண சொல்ல கூட நீங்கள் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தலைக்கு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. உணவுல நீங்கள் கறிவேப்பிலை நிறைய சேர்த்துட்டு வாங்க. Nellikka, கேரட்டு இதெல்லாம் கூட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போது தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. மாதிரி சக்கை வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்துடுது. இதை நீங்கள் அப்படியே வந்து தண்ணியில் கலந்து செடிக்கெலாம் ஊற்றிடுங்க. இந்த இப்போது வடிகட்டின எண்ணெயை வந்து இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.